வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்தவித மூட நம்பிக்கையிலையும் போகாமல் ஒரு கர்மா, ஒரு ஜ ஒரு ஜாதகரின் கர்மா எப்படி அவருடைய ஜாதகம் மூலமாக தசாபுக்திகள் மூலமாக கோச்சார சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி மற்றும் மாத கிரகத்தின் பயிற்சி மூலமாக செயல்படுகிறது, வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது, எப்படி அது செயல்படுகிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் உடம்பிக்கையில் போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதை அடைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து அதனால் நீங்கள் பயனடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாதம் ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் முடிந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு அமைப்பை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதுக்கப்புறம் ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்ப பகுதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா சிம்மம், அந்த செவ்வாய்க்கு நம்ம பிடித்த வீடாகிய சிம்மத்திலே இருந்து ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து மா கிட்டத்தட்ட மாதத்தின் இறுதி வரை இருபத்தொம்போது முப்பதாம் தேதி வரை சிம்மத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியாகிய செவ்வாய் அருமையான பலனை கொடுக்க போகிறார்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
ஜாதகரை, மேஷராசிக்காரர்களை நம்ம செயல்திறன் மிக்கவராக துடிப்புள்ள ஒரு அமைப்பை டைனமிக்காக சில விஷயங்கள் டெசிஷன் எடுக்கிறது, சமயோஜிய புக்தியோட செயல்படுறது, அதெல்லாம் நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த ராசி அதிபதியோட நிலைமை மிகவும் நன்று. மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுக்கிரனே பார்த்தீங்கன்னா நீடித்து இரண்டாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் சுக்கிரன். ஸோ பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மூணு வாரங்களுக்கு மேலே இரண்டாம் இடத்திலே இருந்து வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறார். தொழிலில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ பெட்டராக இருக்கும். அதே சமயத்தில் இளம் வயதினருக்கு பார்த்திங்கன்னா அந்த இளைய வயதினருக்கு சே சம்மந்தப்பட்ட அந்த ஒரு எதிர்பாலத்தினரோட நட்பு, ஒரு ஸ்வீட்டாக பேசுகிறது, மீடியா, சினிமா அது மாதிரி விஷயத்தில் போய் ஈடுபடுறது, கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விசேஷ பலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியும் நன்றாக இருக்கிறது. சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல ஸ்தான பலம், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அது தப்பில்லை. மாதத்தின் இறுதியில் தான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார், அதுவும் தவறில்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்து திருமண விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்பு கொடுக்குறார். பங்குதாரர்கள், நண்பர்கள், திருமண விஷயங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு லக்கு மூலமாக ஒரு கிளிக் பண்ணக்கூடிய ஒரு கான்டாக்ட் நமக்கு கிடைக்கிற மாதிரி, இதுவரை தடைகளாக இருந்துட்டு இருந்த சில விஷயங்கள் வந்து டக்குன்னு நமக்கு கடவுள் சில நபரை அறிமுகப்படுத்தி அது மூலமாக நல்ல ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக சில விஷயங்கள் முடிகிற மாதிரியும் வேகமாக திருமண தடைகள் நீங்கிற மாதிரியும் இருக்குது. அது ஒரு அருமையான அமைப்பு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்திங்கன்னா ராஜோகாதிபதியாக இருந்து குருவோடையே நம்ம கிட்டத்தட்ட மாதத்தின் பதினேழாம் தேதி மூன்று வாரங்கள் வரைக்கும், ரெண்டரை வருடம் வரைக்கும் அருமையான நிலைமையில் இருக்கிறார். ஸோ ராஜோகாதிபதி குருவோடு சேர்ந்துருக்கிறது நம்ம லக்குங்க. நம்ம ஒரு அருமையான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு முதல் மூணு வாரத்திலேயே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்குது மேஷராசிக்காரர்களுக்கு. புதன் பார்த்திங்கன்னா தப்பு இல்லை, நாலாம் இடத்துல கடகத்தில் இருந்தாலும் எந்த ஒரு பாவ தாக்குதலும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நட்பு வீட்டில் திருட்பலம் பெற்று ஒரு நல்ல அமைப்பாக, குறிப்பாக முதல் மூணு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும் பொழுது மேஷராசிக்கு சில நல்ல விஷயங்கள், இதுவரை எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள், தடைகளாக இருந்த விஷயங்கள், கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்த சில விஷயங்கள் டக்குன்னு முடிகிற மாதிரி அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் சனி பன்னெண்டாம் இடத்துல விரயசனியாக இருந்து சில செலவுகளும், வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்களும், இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் சில விஷயங்கள் நம்ம செய்து பிற்காலத்துக்கு வேணுங்கிற சில விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் நம்மளை வசதிப்படுத்திக்கிறது அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்களும் ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் ஆயிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய விஷயத்துலையும் ஓரளவுக்கு சிறப்பாக படிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாயே பார்த்திங்கன்னா நட்பு வீட்டில் இருக்கிறனாலையும் புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது தப்பு, ஒன்றும் தப்பு இல்லை. கடக வீடு அதுக்கு பிடிக்காத வீடாக இருந்தாலும் ஓரளவுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லை, நல்ல அமைப்பு தான். ஸோ அவங்களும் ஓரளவுக்கு கிளாரிட்டியோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு.
குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அருமை. ஏன்னா ரெண்டு ராஜோக அதிபதிகளும் மூன்றாம் இடத்துல சேர்ந்து ஒன்பதாம் இடத்தும் பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் நிறைவேறும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள், வம்பு வழக்குகளை சாதகமான ஒரு தீர்ப்பு வருவது, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி அது மூலமாக பழைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றது, ஹெல்த்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிறது, பிரிந்த தம்பதியர்கள் வந்து சேர்றது, நண்பருக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு உறவு வருவது, புதிய கான்டாக்ட் மூலமாக ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அடையிறது, அது மாதிரி கொஞ்சம் அனுகூலமான சில முடிவுகள், சில அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ நீங்கள் அதை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன் வரும். இது வந்து நம்ம சொன்ன கோச்சார் அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் என்ன லக்னம் வைத்து பார்த்து இந்த கோச்சார் அமைப்போட நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள், சாதகமான பலன்கள் அதிகமாக, சாதகமற்ற பலன்கள் அதிகமாக, எந்த விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற டபுள் கன்ஃபர்மேஷனோட நாம் உங்களுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்கும், ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் டைரக்ஷன் எப்படி இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பரிபூர்ணமாக பார்க்கலாம். ஸோ அந்த அமைப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளணும். உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் நடக்கும் பொழுது இன்னுமே நான் சொன்ன இந்த பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் சாதகமான பலன்களாகவும், சாதகமற்ற பலன்கள் நடக்கும் பொழுது நான் சொன்ன தீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சாத சாதகமான பலன்கள் குறைவாக இருக்கும்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்களாகிய ராகு, கேது, குரு, சனி மூலமாக நமக்கு ஒரு பக்கம் வருமானம் வர மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் வந்து சில வாழ்க்கைக்கு வேணுங்கிற மாற்றத்துக்கு வேணுங்கிற மூலதனமான சில விஷயங்களை இந்த ஜூலை மாதம் நம்ம செய்து அது மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். எல்லா வயதினருக்கும் ஒரு அருமையான ஒரு முதல் ரெண்டு வாரமாக இந்த ஜூலை மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அமைகிறது. இதனால் நீங்கள் நம்ம இன்னுமே பயன் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஜூலை மாதம் மிக பெரிய அளவுல மாற்றங்கள் இல்லாட்டிலும் கொஞ்சம் நிறைய கிரகங்களின் ஒரு மாற்றத்தினால இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சனி வக்கர நிலை அடைகிறார் இந்த காலகட்டம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எளிதாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே நம்ம மேஷ ராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல் வலிமை மிக்கவர்கள்.
என்ன வேலையா இருந்தாலும் அது ரொம்ப கடினமான வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் எளிதாக முடிக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் நேர்த்தியாகவும் முடிக்கக்கூடியவர்கள். ஆனா மற்றவர்களின் பேச்சுக்கு தன்னுடைய மனதுல இடத்தை கொடுக்கவே கொடுக்க மாட்டாங்க. யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான மற்றவர்களின் பேச்சை ரொம்ப பெரிய அளவுக்கு மனதுல போட்டு குழப்பிக் கொள்ளாதவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிலை அடையிறது இந்த மாதம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சாதகமாக இருக்க போகுது. ஏன்னா விரய சனி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு அந்த வக்ர நிலைன்றது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால கொஞ்சம் விரய செலவுகள் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தையும் கொடுக்கும். ஏன்னா அந்த சனியும் வக்ர நிலை அடைகிறாரு, அடுத்து ராகு பகவானும் உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலைன்றது இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த இடத்துல இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு, அதாவது வருகின்ற அந்த இருபத்தி ஆறாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதனால ஒரு அஹ் வீழ்ச்சின்றது கிடையாது. சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்க இந்த இரண்டாம் இடத்திலேயே பயணிக்கிறதுனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த வரவேண்டிய பண வரவுகள் அப்படின்றது இந்த மாதம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் தடைபடாமல் வந்து சேர வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும். பிசினஸ்ல இருக்க வேண்டிய வரவேண்டிய அந்த வருமானங்களும் கண்டிப்பாக வந்து சேர வேண்டிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. கிரெடிட்ல கொடுத்துருக்கிறீங்க, பிசினஸ்ல பெரிய அளவுக்கு கிரெடிட் சப்ளை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அதற்குண்டான வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். If suppose எங்களுக்கு அந்த மாதிரியாக வரல அப்படின்னா நீங்க இந்த மாதத்துல கொஞ்சம் ப்ரெஷர் போடணும். யார் யாருக்கெல்லாம் நீங்க சப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துல நீங்க ஒரு ப்ரெஷர் போட்டீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு அமௌ அமௌண்டாவது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் குரு முயற்சி ஸ்தானத்துல உபஜய ஸ்தானத்துல அந்த குரு பகவான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால செய்கின்ற ஒரு விஷயங்கள், செய்கின்ற ஒரு செயல்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு விதத்துலதான் கொண்டு போய் முடியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி அந்த சுப செலவுகள்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம், ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோ இல்ல பாத்தீங்கன்னா கெட் டுகெதரோ, அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரிசப்ஷன் பார்ட்டியோ, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மன மகிழ்ச்சி அப்படின்றது இந்த காலகட்டம் மிக அதிக அளவுல இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்துல அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால குடும்பத்திற்காக சில சந்தோஷமான விஷயங்களை நீங்க முன்னெடுத்து செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா திருப்தியா நல்ல மன நிம்மதியோட இருக்கணும் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்க்கறதும் அதுதானே. இந்த மேஷ ராசி என்பர்கள் பெருமளவு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இந்த ஜூலை மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புல மீண்டும் ஒரு சிக்கலாக தான் இருக்கும் இந்த ஜூலை மாதத்துல. ஏன்னா செவ்வாய் கேது உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால கேதுவோடு சேர்ந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா ஆகிறதுக்கு உண்டான ஒரு வலிமையான ஒரு மாதமாக தான் இருக்கும். அதோ அதே சமயத்துல அங்க சனியும் வக்ர நிலை அடையிறதுனால வேலை இழப்புகள்ன்றது இந்த மாதம் அதிகமாக இருக்கும். யாருமே வேலையவே விட வேண்டாம் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க வேலையை கண்டிப்பாக விட்டுட்டு வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு மாற்றமா மேடம், இல்ல ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்குமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா சனி பகவான் வக்கர நிலை அடையிறதுனால ஒரு நல்ல மாற்றத்திற்காக தான் இந்த வேலை இழப்புகள் இந்த ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு அத்தியாவசியமான ஒரு அமைப்பாக இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் தொழில் முறையில ஒரு நல்ல வளர்ச்சின்றது இருக்கும். கண்டிப்பாக வேலை செய்யறவங்களுக்கு வளர்ச்சி இருக்கோ இல்லையோ, தொழில் செய்யறவங்களுக்கு, அதுவும் கமிஷன் தொழில், கன்சல்டன்சி பிஸ்னஸ், அடுத்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு நிறைய ஒரு டெவலப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ன்றது அதிகப்படியாக எல்லா இடத்துலயுமே இருக்கும். இந்த ஜூலை மாதத்துல அந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், அடுத்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாமே அளவுக்கு அதிகமாக டெவலப் ஆகி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா புதனும் வக்கரமாகிறாரு, சனி பகவானும் வக்கரமாகிறாரு, அடுத்து ராகு கேது இவங்க எல்லாருமே வக்கர நிலையில இருக்கிறதுனால அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ன்றது மேலும் மூன்று படி உயர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் எல்லா இடத்துலயுமே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபீல்டுல இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் சரி மிக அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் அதற்குண்டான வாய்ப்புகளை நீங்க க கடுமையா ஒரு போராடி நீங்க முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்க போது. சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனையில இந்த மாதம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். செவ்வாய்க்கு ஏதோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த தீர்வு அப்படின்றது இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இந்த மாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் முழுமையாக விலகியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். யார் யாருக்கெல்லாம் நீண்ட மாதங்களாக நீண்ட வருடங்களாக திருமண தடைகள் இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த திருமண தடைகள் விலகி ஒரு முழு சம்மதத்தோடு, அது பெற்றோர்களின் சம்மதமாக இருக்கட்டும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அஹ் திருமணம் செய்பவர்களின் சம்மதமாக இருக்கட்டும், ஒரு முழு மனதோடு ஒரு சந்தோஷத்தோடு அந்த திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் மேஷ ராசி பெண்கள் பெருமளவு தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு ஒரு முக்கியமான அத்தியாயத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருந்தவங்க இந்த மாதத்துல இருந்து பெருசா ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இருந்து இந்த பெண்களுக்கு ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்கள்ன்றது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்த சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா உங்களுக்கு ஜூலை மாதத்துல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு அஹ் தீர்வுகள் வரதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதுல ஒரு மன குழப்பங்கள், இந்த வேலையை விடலாமா விடக்கூடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. அப்படி பார்க்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவா. நாம் ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் பயணிக்கின்ற ராசியை முதன்மையாக வைத்து பலன்களை சொல்கிறோம். இப்பொழுது ரிஷபராசியில் இருந்த சூரியன் மிதுன ராசியை நோக்கி வரும்போது எப்படி நம்மளுடைய ராசி மண்டலத்துடைய பலன் இருக்கும் என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை. கிருத்திகையில் ஒரு கால் பாகம் என்ன செய்யணாக்கா அது சித்திரை மாதத்தை குறிக்கும். இந்த சூரிய பகவான் என்ன செய்வார்னாக்க செவ்வாவின் சாரத்தில் போவார். செவ்வாவின் சாரம் எங்கே இருக்குன்னா ரிஷபராசிலேயே ஆரம்பிச்சிருது. செவ்வாவின் சாரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் சூரியன் செல்வார். அப்படி மேசராசி நேயர்களுக்கு என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு பதில் என்னன்னா, ஐந்து கூடையவன் மூன்றில் இருக்கிறார். மூன்றில் சூரியன் பயணிக்கும்போது அந்த மேசராசிக்குடைய நட்சத்திரத்தின் சாரத்தில் தான் பயணிக்கிறார். அப்படி அந்த ராசியின் சாரத்தில் பயணிக்கும்போது மனதில் ஒரு பயம் இருக்கும், மனதில் ஒரு கஷ்டம் இருக்கும். வீடு சம்பந்தமான சூழ்நிலைகளை நீங்கள் கட்டினதோ இல்லை அதற்காக முயற்சி பண்ணதோ, நில சம்பந்தமான விஷயங்களில் முயற்சி பண்ணது வந்து தடைப்பட்டு நின்று நிற்கும். நம்மளுடைய காரியங்கள் பேஸ்மட்டம் போட்டிருப்போம், அது தடைப்பட்டு நிற்கும். இதுக்கெல்லாம் என்னய்யா காரணம் நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு காரணம் என்ன, ரெண்டு சாரத்தில் செல்லும்போது, முதல் சாரம் ரெண்டாவது முதல் பாதம் ரெண்டாம் பாதம்னு செல்லும்போது ஒரு ராசியின் சாரம் ரெண்டாக உடைப்படுவதால் நமக்கு அந்த தடை ஏற்படுகிறது. அந்த செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்துக்கிட்டு இருந்தார். இப்போ தான் நீச்சத்தை விட்டு அவருடைய நாலாம் பாதத்தை விட்டு அடுத்தது சிம்மத்தை நோக்கி போக போகிறார். அப்படி சிம்மத்தை நோக்கி போகும்போது நீங்கள் ஏற்கனவே நினைத்த மேசராசிக்காரர்கள் ஏற்கனவே நினைத்த உங்களுடைய அன்பு, பாசம், குலதெய்வம், உங்களுடைய குழந்தையோட படிப்பு, உங்களுடைய நின்று போன ஒவ்வொரு விஷயங்களும் மன நிறைவினை இப்பொழுது தருவதற்கு ஒரு முயற்சி எடுக்கிற சூழ்நிலையில் தான் அந்த சூரியன் இன்னைக்கு மிதுன ராசியில் மூன்றாம் இடத்தில் செல்கிறார். அப்போ ஐந்து கூடிய சூரியன் மூன்றில் செல்லும்போது மேசராசிக்கு உடையவர்களுக்கு எப்படின்னா மனோபலம், தைரியம், முயற்சி, அவருடைய சொல்லும் செயலும் செயல்படுவதற்கான தனிப்பட்ட விஷயங்கள். ஒரு எக்ஸாம் த ஒரு பேப்பர் த கொடுக்கணும், ஒரு பரீட்சை எழுதணும், ஒரு இடத்துல போட்டி தேர்வுக்கு போகணும், இதெல்லாம் நீங்கள் இப்பொழுதைக்கு சிறப்பாக செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது ஏதேனும் தடைப்படுமானால் தடைப்பட்டது நிறைவேறும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கும். ஆகையினால கொஞ்சம் தடைப்பட்டு இருந்தது, அந்த தடைப்பட்டதுலேருந்து கொஞ்சம் மாறுபடும். இது எவ்வாறு சொல்கிறீங்க நீங்கள் கேட்பீங்க. காரணம் என்னென்னா, அந்த செவ்வாய் சாரத்தில் மூன்றாம் பாதத்தில் போகும்போது நவாம்சத்தில் என்னன்னாக்க துளாராசியில் வந்து அந்த செவ்வாவுடைய நவாம்ச பகுதி உட்காரும், ஷேடோ அது வந்து உட்காரும். உட்காரும்போது மேசராசிக்கு நல்ல பவரை கொடுக்கும். மேசராசி நினைச்சதை நடத்தும். அதற்கு ஏற்றது போல் நம்மளுடைய மனோபாவங்கள், நம்மளுடைய விழிப்பான ஒரு நிலை எல்லாமே ஏற்படும். பொருளாதாரம் சேரும், பொருளாதார நன்மை வரும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் வரும். சில பேருக்கு தடைப்பட்டுக்கிட்டே வந்திருக்கும். அந்த தடைப்பட்டவர்களுக்கு திருமண யோகமும், திருமணம் நடக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண தடையும் உண்டு பண்ணும். ஏழில் செவ்வாவுடைய இது இருக்கிறதுனால, நவாம்சத்தில் இருப்பதனால தடையும் ஏற்படும். செவ்வாய் தோஷத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் தோஷம் நாலு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது அவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஆகையினால் வீடு கட்டுறது, உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய ஒரு மருத்துவ செலவு, தீராத கடன், தீராத வியாதி, தீராத பிரச்சனை, இவைகளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு கைக்கு க கட்டுக்கடங்குவது போல் இருக்கும். ஆனால் அந்த பயம் இருக்கும். பயம் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா கவனமாக இந்த இடத்தை எடுத்து செல்லணும். மேசராசி நேயர்கள் மிதுனத்தில் சூரியன் செல்லும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு துணிச்சல், ஒரு தைரியம், மனப்பக்குவம், ஒரு அன்பு, ஒரு பரோபகாரமான விஷயம், இவை யாவிலும் யாவற்றிலும் சிறப்பாக இருப்பீர்கள் என்று நீங்கள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.